இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
நான் வந்து நம்பர் 1 வரணும். I have more years of service. கிட்டத்தட்ட நான் 20 வருஷம் சர்வீஸாக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன்.
நான் ஒன்னே ஒன்று தான் என்னோட டிஸ்கோர்ஸ் எல்லாத்துலையும் சொல்றது, நீ கோவிலுக்கு போக வேணாம், சாமியை கும்பிட வேண்டாம்.
அங்கெல்லாம் இருந்தால் எனக்கு என்ன கிடைச்சிருக்கும், பதவி புகழ் எல்லாம் அந்த பில்டிங்கோட முடிஞ்சிடும். இவ்வளோ சந்தோஷம் இருக்கே, நீங்கள் மேலே வரும்போது சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோதான்.
இல்ல இல்ல, உங்களுடைய ஸ்டோரி எனக்கு வந்து ஹிடன் ஸ்டோரி ஆக்சுவலி. இப்போ அவங்க இருந்தது வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் உத்தியோகம், உங்களோடது என்ன சொன்னாலும் ஒரு பிரைவேட்ல நீங்க இருந்தேன். ஆனா அதை வந்து மனசு வந்து விட்டதுன்னு இருக்கு இல்லையா, அதை நம்ம டெஃபினட்டா வந்து அப்ரிஷியேட் பண்ணணும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு பதவி, ஒரு அங்கீகாரம், ஒரு பொறுப்பு, நமக்கு கீழே ஒரு 200 பேர் வேலை செய்யறா, இது எல்லாம் வந்து 2000 பேர் வேலை செய்ய.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். 200 2000 பேர் அவளுக்கு. ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் 2000 பேரோட ஹிஸ்டரி அவள்கிட்ட இருக்கும்.
ஓ.
ப்ரொமோஷன் கிமோஷன் எல்லாம் விட்டது. ஒரு உண்மையிலே நான் அவளை பற்றி பெருமையாக சொல்லக்கூடாது, ரொம்ப க்ளீன் ஹேண்ட் அது.
ம்.
அதனாலே அங்கே இருக்கிற ஜட்ஜஸ் ரிஜிஸ்டர்லாம் இந்த சீட்டில் செல்லா தான் இருக்கணும் அப்படின்னு உட்காந்து வச்சாங்க.
ம். அந்த அதிகாரத்தை விட்டுட்டு வெளியில வருதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
கண்டிப்பா
கரெக்ட்.
அதனால ஃபர்ஸ்ட் நான் வந்து உங்களை வாழ்த்துறேன். அடுத்த தலைமுறைக்கு வந்து இல்ல இல்ல what about me அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கேள்வியா நிற்கிறது.
கண்டிப்பா
அதுல வந்து நம்ம குடும்பம் அப்படிங்கிறத அதை விட்டு கொடுக்கணும். பொண்ணு நன்னா வாழறத பாக்குறது தான் நமக்கு சந்தோஷம்னு நினைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
கண்டிப்பா.
அவருக்கு என்ன காம்ப்ளிமெண்ட் பண்றீங்க நீங்க இப்போ?
இப்போ அவரோட ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட பிஎன்னே சொல்லலாம். ஏன்னா அவரோட இது ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவரோட பப்ளிகேஷன் இருந்தது கொஞ்ச நாளைக்கு.
சரி, இல்ல நான் பார்த்திருக்கேன், நம்ம கபாலீஸ்வரர் கோயில்ல நீங்க தான் கேமரா வச்சுட்டு இருப்பீங்க, பார்த்திருக்கேன் நான்.
ஸோ லோக்கல்ல எங்கே ப்ரோக்ராம் இருந்தாலும் போயிடுவோம், பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஸோ இவருக்கு அந்த பப்ளிகேஷன் இருந்தது. ஸோ இவரோட புக்ஸு, அந்த பப்ளிகேஷன் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருப்பேன்.
ம்
கொஞ்ச நாளைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா நான் அப்படி பிஸியாகவே இருந்துட்டோமா. ஸோ இருந்துட்டு இப்படி உட்காந்துருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்
பட் உண்மையிலேயே வந்து I should thank God. அந்த மனநிலையை எனக்கு கொண்டு வந்தது கடவுள் தான் நான் சொல்லுவேன்.
ம் ம்.
ஏன்னா நான் வந்து நம்பர் 1 வரணும். I have more years of service. இன்னும் கூட I have few years of service to go. Already நான் விஆர்எஸ் கொடுத்தே 16 வருஷம் ஆயிடுத்து.
okay.
கிட்டத்தட்ட நான் 20 வருஷம் சர்வீஸை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ம்
இது என்னோட ஆஃபீஸில் இருந்த என் கலீக்ஸ் எல்லாம், உனக்கு ஒரு பொண்ணு தான், நீ வந்து லாஸ் ஆஃப் பே லீவ் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எதுக்காக விஆர்எஸ் கொடுக்குற, தேவையே இல்லையே, பரவாயில்ல நீ கண்டினியூ பண்ண, எவ்வளோ நாள் வேணால் லாஸ் ஆஃப் பே லீவ் எடுத்துக்கலாமே, பிரச்சனையே இல்லையே அப்படின்னு.
ம்
இல்லை இல்லை, இதுலேருந்து கம்ப்ளீட்டாக நான் ஃப்ரீ ஆனாதான் I can concentrate on my family. ஆனால் உண்மையிலே என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா, என் பொண்ணை ஹைலி டிசிப்ளின்டாக வளர்த்துருக்கோம்.
ம் ம்
என்னை விட அவள் ரொம்ப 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 பாசிட்டிவ், ஹை மோட்டிவேட்டட். அதுக்கு வந்து கடவுள் வந்து நம்மளை பக்கத்தில் இருக்க வச்சாரு அப்படின்னு தான் நினைப்பேன் நான் உண்மையிலேயே.
ம் ம். இரண்டு பேருடைய வளர்ச்சிக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வந்து கொஞ்சம் சின்ன சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கீங்க.
அது அதுல இது வச்ச சந்தோஷம் தானே இது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மேல வந்து இருக்கும்போது அது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் தானே அது.
இப்ப நான் சொல்லுவேன், அதான் உங்க கூட அக்கம்பனி பண்ணி வரும்போது அங்கெல்லாம் இருந்தா எனக்கு என்ன கிடைச்சிருக்கும், பதவி புகழ் எல்லாம் அந்த பில்டிங்கோட முடிஞ்சிடும்.
ம்.
இப்ப அப்படி கிடையாது.
ஆஹா. ஆ.
இப்போ வந்து இவ்வளோ சந்தோஷம் இருக்கே, நீங்க மேலே வரும்போது சந்தோஷமா இருக்குல்ல அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோதான்.
அவரை பத்தி நம்ம நிறைய பார்க்குறோம், வீடியோஸ் பார்த்துருக்கோம், அவர் நிறைய ஃபேஸ்புக்கில் எழுதினதை பார்த்துருக்கோம். ஆனா உங்களுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கு அப்படிங்கிறது வந்து எனக்கே வந்து it is to my surprise.
Thank you.
ஆனா இதுல நான் என்ன கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாக்க, வாழ்க்கைங்கிறது ஒரே மாதிரி போகாது. நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கும். அதுவும் பத்திரிகை துறையில இருக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள், ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெயின்லேருந்து ஆரம்பிச்சு அந்த மாதிரி நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி நீங்க ஆதரவா இருந்தீங்களா, இல்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்களா, எப்படி இருந்தது அந்த லைஃப்?
இல்லை, கஷ்டப்பட்டாலும் அதை பேலன்ஸ் பண்ணிட்டோம்.
ம்.
ஏன்னா இவருக்கு எப்போவுமே பாசிட்டிவ் திங்கிங் தான்.
ஓகே.
நானாவது கொஞ்சம் உடஞ்சிருவேன். ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெயின் வந்தால் ஐயோ எப்படி மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு யோசிப்பேன்.
ம்.
இவர் எது அதெல்லாம் கவலையை விடு, எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் முடிஞ்சிடும் அப்படிம்பார். ஆனால் என்ன எப்படின்னு தெரியாது. உண்மையிலேயே அது கடவுள் அண்ட் குருவோட கிருபைன்னு தான் சொல்லணும்.
ம்.
நிறையா ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெயின். ஏன்னா ரெண்டு பேரும் அந்த டைம் தான் வேலையை, இவரும் இந்த ப்ரொஃபஷனுக்கு வந்த டைம் அது, நானும் விஆர்எஸ் கொடுத்த டைமு. ஸோ எப்படி அந்த ஒரு 3-4 இயர்ஸ் கடந்து வந்தோங்கிறது கடவுளுக்கு தான்.
வேலையை விட்டு இந்த டிரான்சிஷன் பீரியட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேருந்து நான் இந்த ஃபீல்டுக்கு ஸ்பீச், இந்த டிஸ்கோர்ஸ் ஃபீல்டுக்கு வரும்போது அப்போல்லாம் வந்து பெரிய ரெமுனரேஷன் எதிர்பார்க்க முடியாது.
கிடையாது. ம்.
நான் யாரான கூப்பிட்டாங்கன்னா நான் டிமாண்ட் பண்ண முடியாது.
ம்.
எனக்கு பப்ளிசிட்டி தேவை, என்னோட ஸ்க்ரீனில் என்னோட முகம் வரணும் அப்படிங்கிறதுனால நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணேன்.
ம்.
உண்மையிலே அது எப்படின்னா, நான் ஒன்றே ஒன்று தான் என்னோட டிஸ்கோர்ஸ் எல்லாத்துலையும் சொல்கிறது, நீ கோவிலுக்கு போக வேணாம், சாமியை கும்பிட வேண்டாம், உண்மையாரு, நேர்மையாரு, உனக்கு எல்லாமே கிடைக்கும். மகாபெரியவா அதைத்தான் வலியுறுத்தி நிறைய சொல்லியிருக்காரு.
ம்.
நீ கோவிலுக்கு போகிறது முக்கியம் இல்லை, நீ நன்னா அப்பா அம்மாவை பார்த்துக்கோ, உன்னோட ஃபேமிலியை பார்த்துக்கோ, பொய் சொல்லாத, உண்மையாரு, அது இருந்தால் போகிறோம், நமக்கு எல்லாமே கிடைக்குங்கிறத நான் என்னோட லைஃப்பில் ஃபீல் பண்ணுமா.
ம். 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 ஓகே. இப்போ மகா பெரிவாளை பற்றி உங்களுக்கு எப்போதுமே ஒரு பெரிய ஆத்மார்த்தமான இது பிணைப்பு உண்டு.
ஆமாம்,
ஆனா அந்த மகா பெரிவாள்கிட்டயே எந்த எந்த விஷயத்தை நீங்க ரொம்ப அப்படியே ஸ்லாகிச்சு அடடா அப்படின்னு யோசிக்கிறதுன்னா எந்த விஷயத்த சொல்வீங்க நீங்க?
ஒன்றே ஒன்றுதாம்மா, சிம்பிளிசிட்டி, அவரோட எளிமை தாம்மா.
ம். ஓகே. ம்.
இப்போ மகாபெரிவா இருந்த காலத்திலே சில சன்னியாசிகள்லாம் காரில் போவாங்க, ஒரு குதிரை வண்டியில் போவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
மகாபெரிவா வந்து ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் மேனா பல்லக்கில் போனார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பல்லக்கையும் விட்டுட்டார்.
விட்டுட்டார்.
யாரோ ஒருத்தர் பேசிட்டான், ஒரு சன்னியாசி எதுக்கு பல்லக்கில் போகணும், எதுக்கு 4 பேர் தூக்கிட்டு போகணும், அவர்லாம் என்ன சன்னியாசி அப்படின்னு யாரோ ஒருத்தர் பேசுனது காதில் விழுந்தோன்னே பல்லக்கிலேருந்து இறங்கி பல்லக்கில் போகிறத அன்னைக்கோட ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டார்.
ஆமா. ம். ம். ம்.
அதன் பிறகு எல்லா இடத்துக்கும் நடந்து தான் போனார்.
ம்.
பெரிய வீடு இருக்கும், மிராஸ்தார் வீடு இருக்கும், எல்லா வசதியும் இருக்கும்.
ம்.
அதை விட பெரியவ எதை விரும்புவான்னா ஒரு தோட்டம், ஒரு கிணறு, ஒரு கோசாலை, அந்த கிணறு அங்கே தான் பெரியவ தங்குவார்.
ம். முக்கியமா கிணறு இருக்கணும் அங்க. ம். ம்.
பாலக்காடுல காந்திஜியை மீட் பண்ணது ஒரு கோசாலையில தான் மீட் பண்ணிருக்காரு. பெரிய வீடு அங்கே இருக்கு, ஆனால் பெரியவ அங்கே தான் தங்கியிருந்தார், அங்கே தான் காந்திஜியை மீட் பண்ணார்.
ம். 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 ம்.
அந்த எளிமை வந்து அவர் 94 சித்தியார வரைக்கும் அந்த எளிமையை மெயின்டைன் பண்ணார்.
ம்.
பணோட பற்றி எதிர்பார்க்கல.
ம்.
இப்போ நம்மெல்லாம் பசிக்குதுன்னா நீங்கள் கிட்ட கேட்கலாம், தோசை சாப்பிட்றல பூரி சாப்பிட்றல கேட்கலாம். அவருக்கு பிட்சை. அந்த பிட்சைங்கிறது பார்த்தீங்கன்னா அவல், நெல் பரி, ஃப்ரூட்ஸ், அவ்வளோதான் பிட்சை.
ம்.
கடைசி வரைக்கும் ஒரு மனுஷன் அதை சாப்பிட முடியுமா?
ம்.
என்னத்தான் சன்னியாசி இருக்கட்டும், நமக்கு நேரம் எல்லாம் இருக்கிற போது நம்ம நாக்கு லேசாக கொஞ்சம் ஆசைப்படும் இல்லையா?
ம். படும் படும்.
அதெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் ஸ்நானம் பண்ணிட்டு மகாவீர் அந்த சிம்பிளிசிட்டி எடுத்தது தான் இன்னைக்கு நான் அதை பற்றி ரொம்ப அட்மையர் பண்ணி பேசுவேன்.
ம். ம். ம்.
அதெல்லாம் நமக்கு வரணும், அவ்வளோதான். நமக்கும் அதான் வரணும்னு ஆசைப்படணும்.
ம். அது
அது வந்து கொடுத்தோன்னா ஆசையே இருக்காது, எதுவுமே இருக்காது.
ம்.
பணம் சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும், நகை போட்டுக்கணும், காரில் போகணும், நல்ல ஸ்டார் ஹோட்டலில் தங்கணும், எதுவுமே இருக்காது.
ம்.
எங்கே இடம் கிடைக்குதோ அப்படியே துண்டு விரிச்சு படுத்து விடலாம்.
ம்.
அந்த மனசு வரணும்.
இப்போ மகாபெரிவாளை பற்றி இப்போ நீங்கள் நிறைய பேசுகிறேன், நிறைய எழுதியிருக்கேன், நாங்களும் நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் இப்போ இந்த யூடியூப் சேனல்லாம் நம்ம திறந்து பார்த்தாலே மகாபெரிவா சொன்ன பரிகாரம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகாபெரிவா பெரியவா வந்து பரிகாரம்ங்கிற பேச்சுக்கே வந்தது கிடையாது.
கிடையாது
அதே மாதிரி அவர் அதை பண்ணவும் கூடாது. அது அவருடைய இதில் வந்து துறவரத்தில் வந்து அவர் அந்த சன்னியாச நிலையில வந்து பரிகாரம் அந்த மாதிரி விஷயங்களை அவர் சொன்னது கிடையாது.
கிடையாது கிடையாது.
அதே மாதிரி என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும் அப்படி இல்லாமல் அவர் சொன்னது கிடையாது.
கிடையாது.
ஆனால் இன்னைக்கு நிறைய வருது. இதை எப்படி பார்க்குறேன் நீங்க?
ஒரு நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், மகாபெரிவா ஒரு தடவை திருவிடைமருதூரில் கேம்ப் இருந்தபோது அவரோட டிவோட்டி ஒருத்தர், அவருக்கு குழந்தை இல்லை, இஷ்யூ இல்லை அவருக்கு.
ம். ம்.
அவரோட மாமனார் ஒய்ஃபோட அப்பா வந்து ஒரு மகாபெரிவாளை பார்க்கலாம், அவர் தானே ஹோமம் தானே பண்ண சொல்லுவார், அங்கேயே பண்ணுவோம், உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு மாமனார் ஃபோர்ஸ் பண்ணி மாப்பிள்ளையும் தன்னோட பொண்ணையும் திருவிடைமருதூருக்கு கூப்பிட்டு வருவார் பெரியவா கேம்புக்கு.
ம். ம்.
ஆனால் அந்த இவர் இருக்கார் பார்த்தாலும், அந்த குழந்தை பிறக்காதவர், அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். நமக்கு இந்த பிறவியில் குழந்தை கிடையாதுன்னா குழந்தை கிடையாது கிடையாது.
குழந்தை கிடையாது. ம். ம்.
இதை மகாபெரிவோட போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு அவருக்கு மனசுக்குள்ள தெரியும்.
ம்.
ஆனால் மாமனார்ட்ட சொல்ல முடியாது. அவர் ஆசையில கூப்பிடுறார். 3 பேரும் போவார், உட்காந்துருப்பா, பெரியவா உள்ள இருப்பா. பெரியவா அவரோட தொண்டர் ஒருத்தனை விட்டு அவனை மட்டும் கூட்டிட்டு வா அப்படிம்பார். குழந்தை இல்லாதவன், குழந்தை இல்லாத மாப்பிள்ளை மட்டும் கூட்டின்னு வாம்பார்.
யார மாப்பிள்ளை மட்டும். ம்.
உள்ள ஒருவர் இத்தப்பில் உட்காருவார். முதல் கேள்வி மகாபெரிவா கேட்பா, மாமனாரோட வந்திருக்க போல இருக்கு, உனக்கு குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக அவர் உன்னை கூட்டின்னு வந்திருக்காரு போல இருக்கு, உனக்கு குழந்தை பிறக்கும் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு கேட்பார்.
ம். ம்.
இல்லை பெரியவா, எனக்கு இல்லைன்னா இல்லை தான், இவ்வளோ வருஷமா இல்லை, அதே தான் நானும் சொல்றேன், இந்த பிறவியில் உனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற பெரியவா.
ம். ம்.
அப்படிப்பட்ட பெரியவா அப்படின்னா சொல்லியிருக்கலாமே, நீ வந்து ராமேஸ்வரம் போ, இங்கே போ, இதை பண்ணு, உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாமே. எந்த ஒரு காலத்திலையும் பெரியவா பரிகாரம் சொன்னதில்லை, பெரியவா ஜோசியம் சொன்னதில்லை, பெரியவா ஹேஷியமா சொன்னதே கிடையாது.
கரெக்ட். ம். அடிக்கடி ட்ராவல் போறீங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த ஒரு 10 வருஷமா உங்களுடைய வாழ்க்கைங்கிறது வேற மாதிரி இருக்கு. நிறைய ட்ராவல், நிறைய வெளிநாடுகள் பயணம், எல்லா இடத்துக்கும் நீங்க சேர்ந்து போறீங்களா? இல்லைன்னா இப்போ ஓகே, இன்னும் சின்ன வயசுலலாம் நீங்க தனியா இருந்தபோது அதெல்லாம் எப்படி கடந்து வந்தீங்க நீங்க?
இல்லை, இப்போவும் எங்கேயுமே வெளிநாடுன்னு போக மாட்டேன் மேக்ஸிமம்.
ம்.
நாங்கள் வெளிநாடுன்னு போனால் நாங்கள் பர்சனலாக போனால் உண்டு.
ம். ம்.
மற்றபடி இவர் ப்ரோக்ராமுக்கு போகும்போது நான் போக மாட்டேன். ஏன்னா வீட்டில் பொண்ணு படிச்சுட்டு இருப்பா.
ம்.
ஸோ அவள் காலேஜு ஸ்கூலு அது இதுன்னு இருக்கும்.
ம். இப்போ பொண்ணு கல்யாணம் ஆயிடுதே.
இப்போ கல்யாணம் ஆகிடுது, எங்கள் அம்மா வயசானவா இருக்கா.
ம். சரி.
ஸோ அதனால் அது ஒன்று. எங்கள் அக்காவோட பையன் எங்கள் கிட்ட தான் இருக்கான். அது ஒன்று சொல்லணும் நான் மெயின் திங் என்னென்னா அவன் ஸ்பெஷல் சைல்டு.
ஆமா, அதான். ம். ம்.
Is now 35 years.
Okay.
But பெரியவா அனுகிரகத்துல அவன் வந்து அவன் வேலையை அவன் செஞ்சுப்பான். ஸோ அக்கா is no more.
ம்.
அதனால எங்க அப்பா he was taking care of him all the time.
ம். ம்.
இப்போ எங்க அப்பா இல்லை, ஹிஸ் நோ மோர். ஸோ அதனால அவன் எங்க கிட்ட தான் இருக்கான்.
ம்.
இன்ஃபேக்ட் அவன் என்னை விட சித்தப்பா சித்தப்பான்னு அவர்கிட்ட அவ்வளோ அட்டாச்மெண்ட்டாக இருப்பான். நாங்கள் அதுதான் சொல்லுவோம், என்ன பூர்வ ஜென்ம என்ன பந்தம்னு தெரியாது.
ம்.
அது நிறைய பேர் எங்கள் ரிலேஷன்ஸே சொல்லுவா, என்னன்னா அவனுக்கு யாரும் இல்லை, ஆனால் பாரு கடவுள் எப்படியோ பார்த்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதான் நானும் சொல்லுவேன், அதனாலதான் எங்கள் அப்பா வலை போட்டு தேடினார் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அப்படி போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு நான் மேக்ஸிமம் வெளிநாடெல்லாம் எங்கேயும் போக மாட்டேன், லோக்கல் எல்லாத்துக்கும் அக்கம்பனி பண்ணிடுவேன், பிரச்சனை இல்லை.
ம். ம்.
நீங்கள் தைரியமாக வீடை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் போயிட்டு வாங்க எங்கேயும் அப்படின்னு சொல்லிடுவேன். அதனால நான் இவரே சொல்லுவார் பல தடவை, ஏன்னா யாருமே அப்படி கூப்பிட மாட்டாங்க, உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வா என் கூட போகலாம் எங்கேயாவது டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ் டிஃப்ரெண்ட் பீப்புள் பார்க்கலாம் அப்படின்னு. வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம், நான் வீட்லயே இருந்துக்கிறேன், இங்கே எங்கேயாவது கோயிலுக்கு போறீங்கன்னா சொல்லுங்க வரோம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இவர் வந்து அந்த சக்தி விகடனில் எழுதின ஆர்டிக்கல் மேக்சிமம் அதுதான் சொல்லுவேன், உங்களை புடம் போட்டு பெரியவா அப்போலேருந்தே உங்களை ட்ரெயின் பண்ணியிருக்காரு. அவரை பற்றி பேசுறதுக்கு எப்படின்னா, அவரோட பிரின்சிபல் என்னன்னா, இருக்கிற கோயில்கள் பழைய கோயில்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் புனருத்தாரணம் பண்ணணும்னு தான் பெரியவா சொல்லுவா.
ட்ரெயின் பண்ணிருக்க.
ஒரு விளக்காவது ஏற்றி வைக்கணும், அதுக்கு இது பண்ணு அப்படின்னு.
ம். ம்.
அதை தொடங்க வச்சு உங்களை பல கோயில்களுக்கு பல ஆர்டிக்கல் பல கோயில்கள் அப்படியே சிதிலம் அடைஞ்சு கிடக்கும் அந்த கோயில்லாம். அந்த எழுத்துனால பல பேர் பல என்ஆர்ஐஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஊருக்கு சேர்ந்தவ எங்கேயோ இருப்பா இல்லையா, அதை படிச்சிருப்பா.
ம். எங்கேயோ இருப்பா. ம். ம்.
படிச்சுட்டு அவளாம் ஐயோ எங்கள் ஊர் கோயிலாச்சே நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், பல கோயில்கள் கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. அதுதான் சொல்லுவேன், நமக்கு வந்து ஃபினான்ஷியலி அந்த இதை கொடுக்கலனாலும் அவங்கள ஒரு கருவியா யூஸ் பண்ணியிருக்காரு இல்லையா கடவுள் அப்படின்னு.
அடடா! ஆ. ம்.
அதனால மேக்சிமம் இவர் வந்து அந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணி தான் எழுதுவார்.
ம்.
எழுதி அந்த ஆர்டிக்கிள் வந்த பிறகு அந்த கோயிலுக்கு நாங்கள் அப்புறம் போவோம். கூப்பிடும்போது நீங்கள் ஆர்டிக்கிள் முதல்ல வரட்டும், அதை படிச்சுட்டு அந்த கோயிலுக்கு நான் போகணும், அப்போதான் எனக்கு தெரியும் அப்படிம்பேன்.
ம். ம்.
ஸோ அது மாதிரி பல கோயில்கள் பல மகான்களோட அதிஷ்டானங்கள் இதெல்லாம் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கடவுள் ஏற்படுத்தி கொடுத்தாருன்னு தான் சொல்லுவேன்.
ம். ம்.
எனக்கு ப்ளஷர் ட்ரிப்னா I am not interested. யூஎஸ்ஓ துபாயோ எங்கேயோ போகணுன்னா அதெல்லாம் வேணாம், இங்கே இருக்கிற கோயில் எத்தனையோ கோயில் நான் போகாமையே இருந்திருப்பேன், அந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வருவோம், அது போகலாமே அப்படின்னு சொல்லுவேன்.
இன்னும் மிஸ் பண்ணிருக்கோம் நெறைய. ம்.
Instead of travelling all the way அங்கே போகிறதுக்கு இங்கே போகலாம், போயிட்டு வரலாம்.
ம்.
ஷாப்பிங் போகிறாங்க, அங்கே போகிறாங்க, எங்கே போகிறாங்கன்னு வர நானே அதான் சொல்லுவேன், சி you are gifted. நான் அந்த மாதிரிலாம் கேட்கறதே இல்லை வாங்க.
உண்மையிலே அது
அதாவது இவ அப்பா உங்கள வலைவீசி தேடினா. ஆனா உங்க வீட்ல எப்படி தேடினேளோ உங்களுக்கு வந்து பெர்ஃபெக்ட்டா என்ன மேட் டு ஆர்டரா வந்து அமைஞ்சிருக்காங்க.
ஆமா.
அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
அந்த ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையிலேயே ரொம்ப நான் பெருமைப்படணும்.
ம்.
பல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்க்கும்போது ஹஸ்பண்ட் எங்கேயான ஊருக்கு போகிறார், ஈவன் அஃபீஷியலாக போனார் கூட என்னை கூட்டு போங்களா, நான் ரூமில் இருக்கேன், நான் எங்கேயான ஷாப்பிங் போகிறேன், கோயம்புத்தூர் போகிறீங்களா, டெல்லி போகிறீங்களா, நானும் வரேன்னு சொல்கிற ஒய்ஃப் தான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ம். கரெக்டு. ஆமா.
ஆனால் இவளோட மென்டாலிட்டி என்னென்னா, நீங்கள் உங்கள் ப்ரொஃபஷன் நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ஆற்ற பார்த்துக்கிறேன். இது வந்து உண்மையிலே யாரும் அவ்வளவு சுலபமாக சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
ம். இல்ல இல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு எல்லாத்தையும் உலகம் முழுக்க பார்த்துட்டோம், டயர்ட் ஆயிடுத்து, வயசாயிடுத்து அப்படின்னா வேற.
ம் அப்படின்னா ஓகே ஓகே.
ஆனா பார்ப்பதற்கு முன்னாடியே அந்த பக்குவம் வருது அப்படின்னா, நீங்க இந்த எழுத்துல வந்து கீதையை சொல்றீங்க, அவங்க வாழ்க்கையிலேயே கீதை மாதிரி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம் 100% 100% 100%.
நீங்க வந்து இப்ப நிறைய டிராவல் பண்ணி இப்ப அவங்க சித்தர்களை பத்தி பேசுனதுனால நான் கேட்கிறேன், அதுல ஒரு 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 வித்தியாசமான அனுபவம், இந்த அதிஷ்டானத்துக்கு போனேன், அந்த இடத்துல எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏற்பட்டது, அந்த அதிஷ்டானத்தை பத்தி இத்தனை நாள் தெரியாம போயிட்டே அப்படிங்கிற மாதிரி எதையான உணர்ந்திருக்கீங்களா?
திண்டுக்கல்லேருந்து பழனி போகிற ரோட்டில் கணக்கம்பட்டின்னு ஒரு இடம் இருக்கு.
சரி. ம்.
இந்த கணக்கம்பட்டியில் மூட்டை சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் பேர் வேற, மூட்டை சுவாமிகள் தான் பேர்.
பேரு. ம்.
ஒரு மூட்டையை வச்சுட்டே இருப்பார் அவர், எப்பவுமே வச்சுட்டு இருப்பார்.
ம். ம்.
நான் வந்து வேடனில் இருக்கும்போது அந்த பக்கத்தில் இருக்கிற திண்டுக்கல் பழனி பக்கத்தில் இருக்கிற சில சித்தர்கள் சமாதி கவர் பண்ணுறதுக்காக போனேன்.
ம்.
முடிச்சுட்டு எனக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருந்தது.
சரி.
திண்டுக்கல்லேருந்து ட்ரெயின் போட்டிருக்கேன் சென்னைக்கு. ஒரு நாள் ஐடியலாக இருந்தது, எதுவுமே வேலை இல்லை. அப்போ என்னோட விகடன் ரிப்போர்ட்டர் பிரபுங்கிறவன் திண்டுக்கல்ல இருக்கான். அவன் கேட்டான், சார் இன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களே, இன்றைக்கி நான் பழனிக்கு போயிட்டு வரலாமா, முருகனை தரிசனம் பண்ணலாமா அப்படின்னா. ஆக்சுவலாக அதான் ஃபஸ்ட்டு முருகனை அப்போ தான் நான் தரிசனம் பண்ணுறேன்.
ஓ, அடடா.
பழனிக்கு இது வரைக்கும் நான் போனதில்லைப்பா, போனேன் தரிசனம் பண்ண முடியுமாண்ணே.
ஆ.
ரிப்போர்ட் நல்லா வாங்க சார், எல்லாம் பாஸ் வாங்கிட்டு போயிடலாம். அவனோட காரில் நான் திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு போயிட்டு இருக்கேன். பழனிக்கு 12 கிலோமீட்டர் முன்னாடி கணக்கம்பட்டி. இது வந்து என்னோட லைஃப்பில் இன்றைக்கும் வந்து பேச ஆரம்பிச்சேன்னா அப்படி இதாகும். அந்த கணக்கம்பட்டி பஸ் ஸ்டாப் வந்தோன்னே அவன் கார் பிரேக் டவுன் ஆகிடுது. அவன் நல்லா அந்த கார் அப்படியே நின்று போயிடுது.
ஆ.
சார் ஒரு நிமிஷம் சார் என்னென்னு பார்க்குறேன். பேனட்லாம் திறந்து பார்த்தா கார் சரியாகலை. அவன் என்ன சொன்னான், சார் ஏதோ ப்ராப்ளம் ஆகிடுது, சாரி சார், இங்கே ஒரு சாமியார் இருக்கார், ஒரு சன்னியாசி இருக்கார், மூட்டை சுவாமிகள்னு பேர், கணக்கம்பட்டி சுவாமிகள்னு சொல்லுவாங்க. இதோ பக்கத்து இந்த ரோடு போயிட்டு ரைட்டில் திரும்பணும், அவரோட வீடு இருக்குது குடிசை.
ம். ஓ, அவர் இருந்த காலம்.
அங்கே அவர் இருந்த காலம், அவர் இப்போ சித்தி ஆகிட்டார்.
ம்.
அவர் 2000 சம்திங் சித்தி ஆகிட்டார்.
ம்.
நான் பார்த்த ஒரு சில வருஷத்துல சித்தி ஆகிட்டார். அவர்கிட்ட பார்க்கறதுக்கு சில பேர் உட்காந்துருப்பாங்க. நீங்கள் வேணா அவரை பாருங்க, நான் கூட்டு போறேன், அவர் இருக்காரான்னு தெரில, சமயத்தில் மலைக்கு மேலே போயிடுவார், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை முதல்ல வண்டி அப்படியே விட்டுட்டு என்னை கூட்டிகிட்டு போனார்.
ம். ம்.
கூட்டு போனால் அந்த வீட்டு வாசலில் ஒரு 10-12 பேர் உட்காந்துருக்காங்க. குடிசை வாசலில் கீழே தான், சேர்லாம் கிடையாது, எல்லாம் ரோட்டில் உட்காரணும்.
ம்.
பெரிய கோடீஸ்வரன். அவன் காரை ஒரு இடத்துல ஓரம் எடுத்துட்டு அந்த இடத்துல கீழே உட்காந்துருக்கான். பெரிய கோடீஸ்வரன், வெள்ளை சட்டை வெள்ளை ஜிப்பா போட்டுன்னு ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கான்.
ம்.
அதுபோல் ஒரு 10-12 பேர் உட்காந்துருக்காங்க.
ம்.
சார் உங்கள் அதிர்ஷ்டம் சாமி இருக்காரு, அதனால தான் அவங்க உட்காந்துருக்காங்க, நீங்கள் இந்த இடத்துல நில்லுங்க அப்படின்னு ஒரு இடத்த காமிச்சிட்டு நான் வண்டி சரிப்பட்டு வரேன் சார் அப்படின்னு போயிட்டான் அவன்.
ம்.
நான் என்னடா அது யாரோ சாமியார்னு சொல்கிறானே, எனக்கு வந்து பழனிக்காக போகிறோம், பழனி முருகனை முதல்ல பார்க்கலையே, நடுவு பிரேக் டவுன் ஆகி இங்கே நிற்கிறோமே, இவரை பார்த்து இப்போ என்னாக போகிறது அப்படிலாம் எனக்கு தோணி தப்ப.
அதோட பழனியை முதல் முதல்ல பக்கம் வந்திருக்கோம். ம். ம்.
நிற்கிறேன், 5 நிமிஷம் வருது, 10 நிமிஷம், எல்லாம் அந்த குடிசைக்குள்ளேயே பார்த்துட்டு இருக்காங்க. அவர் வெளில வருவார் போல இருக்கு.
ம்.
ஒரு 10 நிமிஷம் முன்ன வெளில வந்தார்.
அவர் பார்க்குறதுக்கு ஒரு சைனீஸ் ஃபேஸ் ஒருத்தர் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு சைனாக்காரர் இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி தான் ஃபேஸ் நான் பார்த்த வரையில்.
ம் ம்
தலையில் ஒரு முண்டாசு, பார்த்தீங்கன்னா மேலே சட்டைக்கு மேலே 2-3 சொட்டர் போட்டிருப்பார், மேலே மேலே போட்டிருப்பார்.
ம்
அப்படி வெளியில் வந்தார், மனுஷங்களே பார்க்கல, எங்கேயோ பார்த்துட்டே வந்தார்.
ம்
நேராக வந்தவர், நான் இந்த பக்கம் நிற்கிறேன், இப்படி வீட்டை விட்டு வெளியில் வந்து இப்படி நடந்து வர்றார். அங்கே 10-12 பேர் அங்கே தான் உட்காந்துருக்காங்க.
சரி.
அவங்க யாரையுமே பார்க்காம அப்படியே நடந்து வந்து நான் இங்கே நிற்கிறேன்னா எனக்கு ஆப்போசிட்ல நின்று என்ன நேருக்கு நேர் பார்த்து இடுப்புல கையை அப்படி வச்சுட்டு என்ன பார்க்குறார். ஒரு ஸ்ட்ரெயிட் பார்வை. அவரோட கண் பார்வையை மேலே பட்டோன்னே எனக்கு ஒரு செகண்ட் உதறல். எனக்கு இந்த ஒரு நெருப்புக்கு பக்கத்தில் போய் நின்னா எப்படி இருக்கும் நமக்கு கொஞ்சம் அந்த இது எனக்கு ஒரு மாதிரி வெல வெலன்னு ஆயிடுத்து எனக்கு.
ம் ம் அந்த தீட்சண்யம் வந்து
அப்படி நின்று பார்த்தார், போனார், குடிசைக்குள்ள போயிட்டார். இந்த 10-12 பேர் பார்க்கல. நான் என்னடா நம்மளை நின்று இவ்வளோ தூரம் பார்க்குறாரு இவர், என்ன பார்வை அப்படின்னு நான் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஓடி வந்தார். அவர் வந்து சுவாமிகளுக்கு ஹெல்ப் பண்றவர், ஒரு பிஏ மாதிரி அவர். சார் நீங்கள் எங்கேருந்து வரீங்க, யார் நீங்கள் அப்படின்னாருன்ட்டு. நான் சென்னைப்பா ஆனந்த விடலில் இருக்கேன், பழனி முருகனை பார்க்க போயிட்டுருக்கேன் அப்படின்னு. சாமி இப்படி நின்னாரு, உங்களை பார்த்தாரு, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா அப்படின்னு. தெரிலப்பா அப்படின்னு. ராஜ அலங்காரத்தில் சுவாமிகள் உங்களுக்கு, நீ பழனிக்கு போறியாடா, அதுக்கு முன்னாடியே நான் உனக்கு தரிசனம் தரேன், பழனி முருகன் தரிசனம் தரேன்னு சொல்லிட்டு இடுப்புல கையை வச்சுட்டு தலையில முண்டாசு ராஜ அலங்காரத்தோடு உங்களுக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு சார், நீங்க பாக்கியம் பண்ணியிருக்கீங்க சார் அப்படின்னு கையை பிடிச்சுன்னு.
ஓ
அப்படி இதுன்னா டிரைவர் என் ஃப்ரெண்டு பிரபு வந்தான் ரிப்போர்ட்டர். என்ன பிரபு, வண்டியில் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை சார், இப்போ உட்காந்தா ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற.
ஐயோ.
திரும்ப உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிருக்கு. சரி சாரை கூப்பிட்டு போடலாம், ஒரு வேளை சுவாமிகள் வந்துட்டாரா வரலையான்னு தெரியல, கூப்பிட்டு உள்ள வந்து அதுக்குள்ளே தரிசனம் முடிஞ்சு போச்சு. சுவாமி தரிசனம் கொடுத்துட்டார்.
ம்
அப்புறம் பழனிக்கு போனோம். இது வந்து நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த மொட்டை சுவாமிகள் வந்து என்னோட லைஃப்லேயே மறக்க முடியாதவர்.
ம்
அப்புறம் நான் ஒரு தடவை தரிசனம் பண்ணேன், ஒரு தடவை தரிசனம் பண்ணியிருக்கேன்.
நான் ஒரு தடவை போனப்போ
நான் ரொம்ப ஆசைப்பட்டு கூப்பிட்டு போனேன்.
ம்
போனார்.
ஆமாம்,
ம் ம்
ஏன்னா உனக்கு பிராப்தம் இருந்தா கிடைக்கும், எனக்கு இருந்தது கிடைச்சிது வா அப்படின்னாரு. ஏன்னா நிறைய பேர்லாம் சொன்னாங்க அவர் கல்லெல்லாம் எடுத்து அடிச்சிருவாரு அப்படின்லாம் சொன்னாங்க.
அடிப்பார்,
எனக்கு உண்மையிலேயே
ம்
ரொம்ப நேரம் அவர்கிட்ட நிற்க முடியாது.
பயமாயிடுச்சு,
அந்த மாதிரி என்ன கல் எடுத்து அடிச்சிருவார்.
ம்
நீ ஓடு, அடுத்து வரணும் ஓடு அப்படின்னு கல் எடுத்து அடிப்பார்.
ம் இல்லை, அவளுடைய சித்தர்களினுடைய அந்த செய்கைகளை நம்ம
லாங்குவேஜ் நமக்கு
புரிய முடியாது
புரிஞ்சுக்க முடியாது,
புரிஞ்சுக்க முடியாது,
இல்லையா?
புரிஞ்சுக்க முடியாது.
புரிஞ்சுக்க முடியாது.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். கால் Kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெய் குரு ராயா.
ஒரு பட்டர்ஃப்ளை ரூபத்தில் தான் அவர் வந்து காட்சி கொடுப்பாருன்னுவாங்க. ஸோ அதை we have felt so many times.
யாரோ ஒருத்தன் போய் ரமணர்கிட்ட சொல்லுவான், என்னை ரொம்ப திட்டுறான் பக்கத்து வீட்டுக்காரன் சுவாமி, உன்னோட உடம்ப பார்த்தேன்னு திட்டுறான், உன்னோட ஆன்மா பார்த்து திட்டல இல்லை, உடம்பு அழிஞ்சு போடும், சோல் தான் முக்கியம் ரமணர் சொன்னது.